எல்லாருமே ஆவலாக கேட்குறாங்க, உலகநாயகன் புதுப்படம் எப்போ சார் ஆரம்பிக்க போகிறாரு? எல்லாரும் பலவிதமாக பலவித செய்திகளை சொல்கிறாங்களே, நீங்கள் எப்போ சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ செய்தி வந்து அதை நான் தராத மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அதிகாரபூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படலை. அடுத்த படம் பண்ணுவாருங்கிறது உறுதி, அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதற்கு இடையிலே சில வேலைகள் அவர் செய்ய வேண்டியிருக்கு, அந்த வேலைகள் அவர் செய்து கொண்டு இருக்கிறாருங்கிறது தான் கா அந்த காலதாமதத்துக்கு காரணம். அது கரெக்டான பிறகு அவரே கூப்பிட்டு பத்திரிகைகளுக்கு சொல்லுவார். இல்லை நமக்கு அந்த அவர் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே நமக்கும் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி புதுப்படம் ஆரம்பிக்க போகிறாரு, டைரக்டர் யார் அப்படின்ட்டு தெரிஞ்சு போகும். அப்போ நம்ம சொல்லிக்கிறலாமே. அது வரைக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய லைஃப்பில் என்னென்ன நடந்தது அதை நம்ம சுவையாக சொல்லி நம்ம ரசிகர்களை திருப்திப்படுத்தலாமே அப்படிங்கிற கட்டத்தில் தான் நான் இருக்கேன். இப்போ கமல் வாணி கணபதி கல்யாணம் உங்களுக்கு தெரியும். வாணி ரொம்ப அவங்களுடைய லைஃப் வந்து சீராக ஓடிக்கொண்டிருந்த காலகட்டம். சாப்பிட்டுட்டு நைட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது வாணி கணபதி வந்து ஒன்று கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஸ்ரீபிரியாவுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு. யார் சொன்னால்? சார் கேட்குறாரு. உங்களுக்கு லஞ்சு எடுத்துகிட்டு வந்தப்போ நான் என் காதில் விழுந்தது அப்படின்னு. இதை பார் வாணி, புரிஞ்சுக்கோ ஒன்று, அதெல்லாம் இல்லை, யாரோ உளறாங்க. சினிமாங்கிறது முழுக்க முழுக்க வியாபாரம். முன்னால் கமல் ரஜினின்னு பேசுனாங்க, எழுதுனாங்க. எந்த குதிரை ஓடுதோ அது மேலே ஏறிக்குவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஸ்ரீதர் என்னை வந்து ஏற்றுக்கவே இல்லை. இப்போது இளமை ஊஞ்சல் ஆடுது, ரிலீஸ் ஆகியிருக்கு படம். சென்னையை விட பெங்களூரில் பிரமாதமாக ஓடுது, புரியுதா? கமல் ஸ்ரீபிரியா ஜோடியாக நடித்தா சக்ஸஸ் ஆகுதுன்னு ப்ரொடியூசர்கள் அவங்க நம்புகிறாங்க, அவங்கள புக் பண்ணுறாங்க. அதுவும் அவள் அப்படித்தான் இல்லை, ஸ்ரீபிரியாவுக்கு மஞ்சுன்னு லைஃப் டைம் கேரக்டர். அதை ஸ்ரீபிரியாவை தவிர வேறு யாராலும் அத்தனை ஜோராக செய்ய முடியாது. கமல் குரலில் லேசான கோபம். அதை வாணி புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அந்த வீடியோவை நிப்பாட்டினாங்க. அங்கே பின்னால் ஓடிட்டு இருந்த வீடியோவை நிப்பாட்டிட்டாங்க. மேலே என்ன பேசுகிறதுன்னு புரியலை. சினிமா சமுத்திரத்தில் வந்து கமலை தொலைத்து விடுவோமோ? வாணி சமாதானம் செய்யும் விதமாக பேச்சில் கொஞ்சம் இனிப்பை தடவுனார். உனக்கு யாராவது போட்டின்னா அது என்னோடய ஆர்டிஸ்ட் ப்ரொஃபஷன் மட்டுமே. பொம்மநாட்டிங்கிற முறையில் வாணி தான் எனக்கு ஃபஸ்ட். ஆனால் சினிமாவுக்கு அடுத்தபடி தான் நீ. கமல் வாணியினுடைய வாயை அடைத்தார். இப்படி போகுது அந்த ஒரு சம்பவம், அந்த மாதிரி போகுது. இதை முதல்ல சொல்லிவிட்டு அடுத்து இப்போ த்ரிஷா மேட்டருக்கு வருவோம். த்ரிஷா இப்போ லேட்டஸ்ட்டாக சைமாவுக்கு போனாங்க. சைமா அவார்டில் வந்து நிறையா பேருக்கு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து விஜயினுடைய கேரக்டரை புகழ்ந்து பேசினாங்க. அவர் இந்த முதல்வர் ஆவதற்கு அவருக்கு தகுதி இருக்குது, அவர் கட்சி நடத்துவதற்கு தகுதி இருக்குன்னு அவர் ரொம்ப சிலாகித்து பேசினாங்க. ஏற்கனவே விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் இடையிலே ஒரு புரிதல் இருக்குது, நட்பு இருக்குது. அது காதலா அல்லது எது என்ன என்ன இனம் பிரித்து சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களிடம் ஒரு நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் பல விதமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அந்த த்ரிஷாவினுடைய இடது பக்க தோள்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின் சைடில் கேமராவும் கேமரா ஸ்டாண்டு, கேமராவும் வித்து ஸ்டாண்டு, சினிமா கேமரா, அதை பச்சை குத்திருக்காங்க. இந்த பச்சை குத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே அவங்க வந்து தன்னுடைய மார்பில் ஒரு பச்சை குத்தி இருக்கிறாங்க. அது ஒரு கவித்துவமான பச்சை. அது எல்லாருமே சில பேர் மெஜாரிட்டியாக வடநாட்டு பெண்களும் விரும்பி குத்திக்கிற பச்சை. இது கேமரா வித் ஸ்டாண்டு. கேமரா இல்லாமல் சினிமா கேமரா ஸ்டாண்டு இல்லாமல் சினிமா கேமரா இருக்க முடியாது. அதையும் இதையும் பிரிக்க முடியாது. ஒரு ஷூட்டிங் எடுக்கணும்னா ரெண்டையும் சேர்த்து தான் நடிக்கணும். இது எதனுடைய குறியீடு? எதுக்காக இந்த இதை பச்சை குத்திருக்காங்க அப்படின்னு கேட்டால், அதை புன்சிரிப்போடு அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் அவங்களே வெளியிட்டிருக்கிறாங்க. என் வழி தனி வழி, அந்த வழியில் நான் போயிட்டுருக்கேன். எனக்கும் விஜய்க்கும் இடையே உள்ள நட்பு அன்பு அது எல்லை கடந்து போச்சா, இல்லை புதிய தோற்றம் பெறப்போகுதா அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் இருக்கிற சூ அப்படியெல்லாம் கருதக்கூடிய ஒரு காலகட்டத்தில் புதுசாக இப்போ ஒரு செய்தி, செய்தி இல்லை ஒரு தகவல். மயிலாப்பூரில் நடக்கக்கூடிய, அதாவது மயிலாப்பூர் தொகுதியில் த்ரிஷாவை நிறுத்தலாம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளராக த்ரிஷாவை நிறுத்தலாம் அப்படின்னு விஜய் கருதுகிறாராம். இதை தன்னுடைய நண்பர்களிடம் பகிர்ந்திருக்காரு. அந்த மயிலாப்பூர் தொகுதி இருக்குது பாருங்கள், அது மக்கள் நீதி மையத்தினுடைய கோட்டை. அந்த மக்கள் நீதி மைய கோட்டையில் தான் ம அதிகமான ஓட்டுக்களை வாங்கினார் ஸ்ரீபிரியா. மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளராக நின்று அதிகமான ஓட்டுக்களை வாங்கினார். அந்த தொகுதியில் த்ரிஷாவை நிப்பாட்டினோம்னா நம்ம கணிசமாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சிலர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவராக எடுத்த முடிவுன்னு தெரியல, சிலருடைய அட்வைஸ் படி தான் இந்த இதுக்கு இந்த முடிவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா என்னங்கிறது நமக்கு தெரியாது. சரி, அடுத்து மதராசி அஞ்சாவது நாள் வசூல் நாலு கோடி, வசூல் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த நேரத்தில் ரஜினிகாந்த் வந்து சிவகார்த்திகேயனை வந்து ஓஹோ ஆஹோன்னு புகழ்ந்து தள்ளியிருக்கிறாரு. இதுவரை அவருக்கு யாருக்கும் இந்த மாதிரி புகழ் மாலை வாசித்ததில்லை. காரணம் என்னன்னு புரியலை.
அது என்ன உள்நோக்கம் இருக்குமோ? இல்லைங்க, அவருக்கெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் தனுஷனுடைய ரசிகர்கள் எப்படி நினச்சிக்குவாங்க? தனுஷ் யார்? ரஜினிகாந்தனுடைய முன்னாள் மருமகன். முன்னாள் மருமகனை மட்டந்தட்டு வகையில் இவர் பிரமாதமாக நடிச்சிருக்காரு, பிரமாதமாக இருக்குது, ஆஹா ஓஹோ, என்ன ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறிட்டீங்க. யாரையும் இவர் இந்த மாதிரி புகழ்ந்து சொன்னதே இல்லை. இதை பார்த்த உடனே கொஞ்சம் சந்தேகம் வரத்தான் செய்யுது. அவர் மேல் உள்ள கோபத்தினால், மருமகன் மேலே உள்ள கோபத்தினால் அவர் இந்த மாதிரி சொல்கிறாரா என்ன அப்படிங்கிறது நமக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை பார்ப்போம், காலப்போக்கில் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். அப்புறம் லோகா பார்ட் ஒன் சந்திரா அந்த படம் இருக்க, கல்யாணி பிரியதர்ஷன் நடித்த படம். Left right centre all area box office இரநூறு கோடி மார்க்கெட்டில் நிற்கிற மலையாள படம். என்ன சூப்பராக அந்த படம் கலெக்ஷன் போயிட்டுருக்கு தெரியுமா? லாலேட்டனோட சூப்பராக அந்த படம் போயிட்டுருக்கு. இன்னொன்று, இந்த பத்திரிகையாளர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் பெண் பத்திரிகையாளர்கள் வந்து முன்னை விட இப்போ ரூடாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருது. இப்போ சென்னையில் வந்து பிரியா தத்துன்னு சொல்லி ஒரு டிவி நிறுவர், அவங்க என்ன அந்த ப்ரெஸ்ஸுங்கிற அவங்களோட அடையாள அட்டை இருக்குல்ல, அந்த அடையாள அட்டை எடுத்து கட் பண்ணுறாங்க. ரெண்டாக கட் பண்ணி நாலாக கட் பண்ணி தூ தூ தூன்னு துப்புன்னு துப்புறது மட்டும் இல்லை, கெட்ட வார்த்தையினால் என்ன கெட்ட வார்த்தைகள், ஆம்பளை பசங்க பேசுகிறப்ப கெட்ட வார்த்தையெல்லாம் தோற்று போயிடும். தா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை விட இந்த பொம்பளை பிள்ளை அவ்வளோ அசிங்கமாக பேசுது. எதுக்காக இந்த மாதிரி ப்ரெஸ் கார்டை வந்து கட் பண்ணுது, இது மாதிரி எதுக்கு கத்துது, ஏன் தீதுன்னா, தெருநாய்களை வேட்டையாடக்கூடாது, தெருநாய்களை புறந்தள்ளக்கூடாது, தெருநாய்களை ஆதரிக்கணும் அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் இந்த இளம்பெண் தாறு தாறுமாறாக பேசுதுங்க. அது காது கொடுத்து கேட்க முடியல. எங்கேயாவது அந்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா எனக்கு கிடைச்சதுன்னா நானே பதிவு பண்ணுறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.